பேரன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பசித்தோருக்கு உணவளிக்கும் இன்பம் உணவகம் இன்பம் ஃபவுண்டேஷன் சார்பில் நல்லா இன்னைக்கு அன்னம் பகிர்ந்துட்டு எல்லாருக்கும் குளிர்கால போர்வை வழங்கும் திட்டம் வழங்கப்படுகின்றது. இங்க உள்ள நம்ம அன்னம் பகிர்தல இருக்கக்கூடிய பெரியவர் ஐயா அவர்களுக்கு சிறப்பான முறையில போர்வை நம்முடைய இன்பம் ஃபவுண்டேஷன் சார்பாக குளிர்கால போர்வை வழங்கும் திட்டம். நன்றி. வாங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க, மக்களுக்காக என்ன சொல்ல போறீங்க?
வாங்க. பெரும் மதிப்புக்குரிய இந்த ஃபவுண்டேஷன் இன்பம் ஃபவுண்டேஷன்ல இருந்து, பெரும் மதிப்புக்குரிய இன்பம் ஃபவுண்டேஷன்ல இருந்து ஐயா அவர்கள் எல்லா மக்களுக்கும் இன்னைக்கு நேற்று இல்லை, இந்த கொரோனா எந்த காலம் வந்துச்சோ அந்த காலத்திலிருந்து எல்லா மக்களுக்கும் பகிரார சோறு போட்டு ஆடை, துணிமணி, சேலை எல்லா பேருக்குமே ஆடைகளை கொடுத்து நல்லபடியாக வாழ வச்சு அவர் குடும்பமும் நல்லா இருக்கணும், இந்த ஃபவுண்டேஷனும் நல்லா இருக்கணும், இன்பம் பேக்கரியும் நல்லா இருக்கணும், எல்லா மக்கள் சார்பில் அவரும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும். மென்மேலும் இந்த கோயிலில் தான் இருந்து நான் பாதுகாத்து கிடக்கேன், இந்த பணியில் கிடக்கேன்னு எனக்கு ஒரு போர்வை கொடுத்துருக்காரு. அவர் நல்லா இருக்கணும், அவர் குடும்பம் நல்லா இருக்கணும், இந்த இன்பம் ஃபவுண்டேஷனுக்கு மேலும் மேலும் சிறப்பாக வளரணும், இன்னும் நல்லா இருக்கணும்னு இந்த காளியாத்தால வேண்டிக்கிறேன், அந்த ஆண்டவனையும் வேண்டிக்கிறேன்.
இந்த காளியன் கோயில்ல தான் கிடக்காரு.
நன்றி, வணக்கம்.
விடிய காலம் 3 மணி 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு இறைவன் ஆத்தாளுக்கு சேவகம் பண்ணி இருக்காரு. இங்க உள்ள மக்கள் நிலைமையெல்லாம் ஏன் எப்படி இருக்கா, எப்படி இருக்காங்க? உங்களுடைய தொழில் என்ன? உங்களுடைய தொழில் என்ன?
எங்களுடைய தொழில் பூராமே இந்த ஓலைப்பொட்டி, பனை ஓலையில் இந்த சுளகு இது பண்ணுறது, அதுவுமே இப்போ இந்த மழை காலத்தில் ஒன்றும் கிடைக்கல.
பனை ஓலை,
கிடந்து பிள்ளைய பூரா ரொம்ப சிரமப்படுதுங்க. ஈக்கு மட்டை கிடைக்கல, ஓலை கிடைக்கல, அப்படியே கிடைச்சாலும் சரியான விலை கிடைக்கல. கிடந்து ரொம்ப இமிசப்பட்டு சனங்க மண்டுதுங்க. தினந்தோறும் செத்து செத்து பிழைக்கிறது மாதிரி பிழைக்குதுங்க. என்னமோ அதுகளுக்கெல்லாம் நல்லபடியாக இன்னும் அவர் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும். அந்த இடைஞ்சல்ல அந்த காளியாத்தலுக்கு டெய்லி சாப்பாடு, ஒவ்வொருத்தருக்கும் நல்ல சாப்பாடு, நல்ல குழம்பு எல்லாமே சுட சுட கொண்டாந்து போடுறாரு.
நல்லா அருமையான முறையில் டெய்லி சாப்பாடு, வாழைப்பழங்களோட எல்லாம் சிறப்பான முறையில் வந்துருது.
நல்லா சுட சுட சாப்பிட்றாங்க, ஆரோக்கியமாக இருக்காங்க அவர் புண்ணியத்தில், காளித்தாய் புண்ணியத்தில்.
நன்றி நன்றி நன்றி. வாழ்க வளமுடன்.
நன்றி.
நீங்க நல்லா இருக்கணும் பூசாரி.
நல்லா இருக்கும்.
நன்றி.
மைக் எடுத்துங்க, மைக் எடுத்து.